அன்று அதிகாலையிலிருந்தே அவனுக்கு நேரம் சரியில்லை. தூக்கத்திலிருந்து விழிப்பதற்கு முன்பே ஒரு கெட்ட கனவு. யாரோ நான்கு முகம் தெரியாத அயோக்கியர்கள் அவனை துரத்தி அவனுடைய கை கால்களையெல்லாம் சிறு ஊசி கொண்டு எண்ணற்ற துளைகள் செய்துவிட்டு காணாமல் மறைந்து விடுகிறார்கள். திடுக்கிட்டு விம்மித்துக் கொண்டான். தன் அறையின் இதமான சூழல்தான் ஓரளவு நிம்மதி அடைந்தான். என்றாலும் அந்த கனவின் மிச்சம் போல வயிற்றின் ஒரு மூலையில் பிடிவாதமாக ஏதோ வலித்து கொண்டிருந்தது. சுவரோரமாய் சரிந்தபடி தூங்கிக் கொண்டிருக்கும் சியாமளாவை ஒரு முறை பார்த்துவிட்டு போர்வையை உதறி எழுந்தான். இந்த நேரத்தில் ஏன் இப்படி ஒரு கனவு? அதிகாலை கனவுகள் பலிக்கும் என்று சொல்வார்களே, இது போன்ற உளறல்களும் பலிக்குமா? எது எப்படியோ இதற்கு மேல் தூங்க முடியாது என்பது மட்டும் நிச்சயம். யோசனையோடு பல் துலக்கி விட்டு ஹாலில் வந்து அமர்ந்து கொண்டான். இன்னும் முழுசாக விடிந்திருக்கவில்லை. சியாமளா 7க்கோ 7:30க்கோ எழுந்த பிறகுதான் காஃபி. அதுவரை எப்படி நேரத்தை கொள்வது? செய்தித்தாள் வந்திருக்கிறதா என்று பார்ப்பதற்காக வாசல் கதவை திறக்கையில் நங்கென்று காலில் இடித்து கொண்டான். கால்களை உதறியபடி மீண்டும் சோஃபாவுக்கு திரும்பிய போது லேசாக ஒரு இரத்த பொட்டு துளிர்த்திருந்தது. அவனுக்கு மகா எரிச்சலாக இருந்தது. இத்தனை அவஸ்தைக்கு அந்த பேப்பர் வந்து தொலைந்திருந்தாலாவது பரவாயில்லை, அதுவும் இல்லை. பாத்ரூமில் காலை கழுவி கொண்டு டிவிக்கு பக்கத்தில் இருந்த அலமாரியில் பிளாஸ்திரியை தேடினான். கிடைக்கவில்லை. திடீர் தேடலுக்கு கிடைக்கும்படி என்னதான் இருக்கிறது இந்த வீட்டில்? சமையல் அறையில் கிடைத்த ஏதோ ஒரு பழந்துணியை நனைத்து கால் காயத்தை ஒற்றி கொண்டான் அவன். பின்னர் அதை அப்படியே சுருட்டி குப்பை தொட்டியில் வீசி எறிந்துவிட்டு மீண்டும் ஹாலுக்கு வந்தபோது மேஜைக்கு கீழே பழைய பத்திரிகைகளை அடுக்கிய வரிசையில் ஒரு புத்தம் புதிய டைரியை பார்த்தான். ஆர்வத்தோடு எடுத்து பிரித்த போது முதல் பக்கத்தில் ஆர் சியாமலா என்று கையெழுத்து போல பெயர் எழுதியிருந்தது. அதன் கீழேயே, என் அனுமதியின்றி இந்த டைரியை படிக்கிறவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. அட, என் அப்பாவி பொண்டாட்டிக்கு டைரி எழுதும் பழக்கம் இருக்கிறதா? அவனுக்குள் தாங்க முடியாத குறுகுறுப்பு படரலானது. அப்படி என்னதான் எழுதியிருக்கிறாள் எனக்கு தெரியாமல்? அவள் என்ன எழுதியிருந்தாலும் நான் அதை படிக்கலாமா கூடாதா? உள்ளறையை ஒரு முறை சங்கடமாக திரும்பி பார்த்து கொண்டான் அவன். கணவன் மனைவிக்குள் எந்த ரகசியமும் கூடாது என்று சொல்வார்கள். அதன்படி பார்த்தால் நான் இந்த டைரியை படிப்பதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது நான் மட்டும்தானா? இந்த எண்ணம் தோன்றியதும் அவன் அந்த டைரியை மூடி மேஜையின் மேல் வைத்து விட்டான். சத்தமில்லாமல் திரும்பி வந்து சோஃபாவில் சரிந்தாற் போல அமர்ந்து கொண்டான். கல்லூரி நாட்களில் அவன் டைரி எழுதியதுண்டு. தினம்தோறும் ஒரு பக்கம் என்றெல்லாம் கணக்கு வைத்துக் கொள்ளாமல் தோன்றிய நேரத்தில் பக்கம் பக்கமாக எழுதி தீர்த்த விஷயங்கள் பெரும்பாலும் செலவு கணக்கு, பார்த்த சினிமா, கிரிக்கெட் மேட்ச், கவர்ந்தெழுத்த பெண்கள், அவர்களின் நாகரிக உடை அலங்காரங்கள், அலங்கோலங்கள், இன்னும் பிற. அந்த குப்பைகள் எல்லாம் இப்போது எங்கே கிடைக்கிறதோ தெரியாது.
ஆனால் அவற்றில் எதையும் சியாமளாவிடம் காண்பிக்க அவன் தயங்க மாட்டான் நிச்சயமாய். அப்படியானால் சியாமளா ஏன் தயங்க வேண்டும்? வீட்டில் நாங்கள் இருவர்தான் இருக்கிறோம் என்ற நிலையில் யாரும் படிக்கக்கூடாது என்று ஒரு குறிப்பு எழுதி வைத்தால் மறைமுகமாக அவனை சொல்வதாக தானே அர்த்தமாகிறது. அப்படி என்ன விஷயத்தை மறைக்கிறாள்? அவன் மீண்டும் மேஜையின் அருகே நடந்து சென்று அந்த டைரியை எடுத்துக்கொண்டு வந்து அமர்ந்தான். அதன் முதல் பக்கத்திலிருந்து பறவை ஓவியத்தை கொஞ்சம் ரசித்தான். பிரிப்பதற்கு மனம் வரவில்லை. சியாமளா ரொம்ப நல்ல பெண், வெகுளி. அவனிடம் எதையும் மறைக்க தெரியாது. உண்மையில் அக்கம் பக்கத்து வம்பு வழக்குகளில் துவங்கி தொலைக்காட்சி தொடர்களில் அன்றாட நிகழ்வுகள் வரை எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் அவனிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறவள்தான் அவள். அவனுக்கு தான் பெரும்பாலும் அவள் சொல்பவற்றை கேட்க நேரம் இருப்பதில்லை. நாள்தோறும் நள்ளிரவை தொடும் நேரத்தில் அலுவலகத்திலிருந்து களைத்து திரும்புகிறவனுக்கு சாப்பிட்டு விட்டு படுக்கதான் நேரம் இருந்தது. இதனால் அவனுடைய உடல் எடை கூடும் என்று சியாமளா ஒவ்வொரு நாளும் சொல்கிறாள். அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளேயாவது ஒரு சின்ன வாக் மாதிரி 5 நிமிஷம் சுத்தி சுத்தி நடந்துட்டு அப்புறம் தூங்குங்களேன் ப்ளீஸ். அவள் சொல்வதை தவிர்க்க விரும்புகிறவன் போல், நீ ஏன் டெய்லி எனக்காக சாப்பிடாம காத்திருக்க என்பான் அவன். வீட்டில் இருக்கிற 2 பேரு, ஆளுக்கு ஒரு நேரத்துல சாப்பிடணுமா? கத்தரித்தார் போல அவளுடைய பதில்கள் மேலும் வற்புறுத்தினால் எனக்கு பசிக்கலைங்க என்பாள். அந்த இரவு நேர பேச்சுக்கள் எல்லாவற்றிற்குமே இப்போது புது அர்த்தம் தேட தோன்றியது அவனுக்கு. ஒருவேளை சியாமளா திருப்தியா இல்லையோ? வாரத்தில் 6 நாட்கள், சில சமயம் 7 நாட்களும் கூட அலுவலகத்திலேயே கழிக்கின்ற கணவனிடம் நேசம் அவளுக்கு போதவில்லையோ? என்னை உள்ளங்கையில் தாங்கி கொண்டாடுகின்ற ஒரு கணவனை ஏன் கொடுக்கவில்லை என்று ஆண்டவனிடம் டைரி எழுதி சண்டை போடுகிறாளோ? இந்த எண்ணம் தோன்றியதும் கையிலிருந்த டைரி மிகவும் களைப்பதாக தோன்றியது அவனுக்கு. அவன் நினைத்தது போல சியாமளாவுக்கு ஏதும் மன வருத்தம் இருக்குமானால் இப்போது இந்த டைரியை பிரித்து படிப்பதில் தவறே இல்லை. அவளது பேச்சை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ள முடியாதவன் அவள் எழுதியிருப்பதையாவது புரிந்து கொண்டு அதன்படி நடக்கலாம். அடிக்கடி முடியாவிட்டாலும் எப்போதாவது அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வரலாம். அவளை ஒரு சினிமாவுக்கோ இசை நிகழ்ச்சிக்கோ அழைத்து போகலாம். அவளுக்கு பிடித்தமான சிறு பரிசுகள் வாங்கி தரலாம். ஆனால் இதையெல்லாம் செய்வதற்கு ஏன் டைரியை பிரித்து படிக்க வேண்டும்? இப்போதே செய்தால் ஆகாதா? டைரியை கீழே வைத்துவிட்டு மெலிதான சிரிப்புடன் தலையை பிடித்து கொண்டான் அவன். எதையோ நினைக்க ஆரம்பித்தால் இந்த அசட்டு மனது வேறெங்கோ வந்து மடங்குது. இந்த சிந்தனையை மாற்றுவதற்காக வேணும் வீட்டை சுற்றி ஒரு முறை நடந்து வரலாம் என்று தோன்றியது அவனுக்கு. நிதானமாக எழுந்து நின்று சோம்பல் முறித்தவன் அன்னிச்சையாய் படுக்கை அறை பக்கம் திரும்பி குழந்தையைப் போல கைகளை குவித்து கொண்டு தூங்கும் சியாமளாவை ஆசையாக பார்த்தான். இவளுக்குள் அப்படி என்ன ரகசியம் இருக்க முடியும்? சட்டென்று திரும்பி குனிந்தவன் அந்த டைரியின் அட்டையை இன்னொரு முறை கூர்ந்து கவனித்தான். இந்த வருடத்து டைரி தான். அப்படியானால் சமீபத்தில் தான் சியாமளா இதை எழுத தொடங்கி இருக்க வேண்டும். யோசிக்க யோசிக்க அவனுக்கு குழப்பமாகவே இருந்தது. அவன் நினைப்பது போல அந்த டைரியில் இருப்பது சியாமளாவின் அன்றாட பிரச்சனைகள் ஏதுமா, அல்லது ஆறாத காயங்கள் எதை பற்றியாவது கொட்டி தீர்த்திருக்கிறாளா?
இப்படி நினைத்ததும் அவனுக்குள் திக்கென்றது. சியாமளாவுக்கு ஒரு பூர்வ கதை உண்டா? என்னிடம் மறைக்கிற அளவுக்கு அந்த கதையில் அப்படி என்ன பெரிய ரகசியம்? யோசனையோடு நிமிர்ந்த போது சுவரில் படுத்திருந்த அவர்களின் திருமண புகைப்படம், மாலையும் கழுத்துமாக அவன் அருகே நிற்கின்ற சந்தோஷமும் பெருமிதமும் சியாமளாவின் புன்னகையில் தெல்ல தெளிவாக தெரிந்தது. அவன் மெல்லமாய் தலையை உலுக்கி கொண்டான். இல்லை, இந்த பெண்ணுக்கு இன்னொரு கதை இருக்க வாய்ப்பில்லை. அப்படியே இருந்தாலும் அதை என்னிடம் மறைக்க அவளுக்கு தெரியாது. நான் அவளிடம் அப்படி நடந்து கொண்டதே இல்லை. உண்மையில் அவர்களின் முதலிரவிலேயே அவள் தனது பழைய காதல் ஒன்றை பற்றி சொல்லியிருக்கிறாள். அவளது அத்தை பையன் ஒருவன் அவனுக்கும் இவளுக்கும் தான் கல்யாணம் செய்ய போவதாக சிறுவயதிலிருந்தே ஒரு விளையாட்டு பேச்சை தொடர்ந்து கேட்டதால் அதன் சாத்தியங்களை பற்றி தெரியாமலேயே அவனை தன் துணைவனாக வரிந்து கொண்டிருக்கிறாள். இத்தனைக்கும் இவள் அவனிடம் 4 வார்த்தை சேர்ந்தாற் போல பேசியது கூட இல்லை. இதை சொன்னபோது சியாமளா வெட்கமாய் சிரித்தது இன்னும் அவனுக்கு பளிச்சென்று நினைவிருக்கிறது. பின்னர் அவன் அமெரிக்காவில் படித்து அங்கேயே வேலைக்கு சேர்ந்து பச்சை அட்டை வாங்கி உடன் பணியாற்றும் ஒருத்தியை மணந்து கொண்டு இவள் அவனை கடைசியாக பார்த்து 10 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவன் மூஞ்சி கூட எனக்கு நினைவில்லைங்க, சுத்தமா மறந்துடுச்சு. குரலிலோ முகத்திலோ கொஞ்சமும் சோகமில்லாமல் சியாமளா சொல்ல அவன் குறும்பாய் சிரித்து அவன் பேராவது நினைவிருக்கா என்று அவளை கிண்டல் அடித்தான். அந்த கேலியை புரிந்து கொள்ளாமல் அவன் பேரு ராஜி சுந்தரம், வீட்டில் சுந்தான்னு கூப்பிடுவாங்க என்றாள் அவள். ஏன் கேட்கிறீங்க? அதுதான் சியாமளா ஒரு குழந்தையைப் போலதான். எதிராளி என்ன நினைத்து பேசுகிறான் என்று குதர்க்கமாய் யோசிக்க தெரியாது. அவன் திருப்திப்படும்படியாக வேஷங்கள் போட தெரியாது. ஏமாற்று வார்த்தைகள் பேச தெரியாது. தான் நினைப்பது எதுவானாலும் அதை உடனடியாக பேசி தீர்க்காவிட்டால் பாவம் என்பது போல வெள்ளந்தியாக தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பாள். ஆனால் அந்த சியாமளாவுடன் இந்த டைரியை கொஞ்சமும் பொருந்தி பார்க்கவே முடியவில்லை அவனால். மற்றவர்கள், குறிப்பாக அவன் படிக்கக்கூடாது என்று நினைக்கும் அளவுக்கு அப்படி என்னதான் அவளுக்குள். இந்த 4 ஆண்டு மன வாழ்க்கையில் சியாமளாவை பற்றிய தனது எண்ணங்களை, புரிதல்களை ஒரு பக்கம், இந்த டைரி குறிப்பு தனக்குள் உண்டாக்கியிருக்கும் கேள்விகளை இன்னொரு பக்கமும் வைத்து எடை போட்டு பார்த்தபோது அவனால் எந்த உறுதியான முடிவுக்கும் வர முடியவில்லை. ஆனால் ஒருவேளை இந்த டைரி தான் உண்மை, இதுவரை தான் சியாமளாவை பற்றி புரிந்து கொண்டிருப்பதெல்லாம் பொய் என்றாகி விடுமோ அவனுக்கு பயமாக இருந்தது. அந்த டைரியை மடிமேல் வைத்து கொண்டு அதன் ஓரங்களை மெல்லமாக வருடினான் அவன். இத்தனை கேள்விகளை மனதினுள் போட்டு குழம்பிக் கொள்வதை விட இதை ஒரு முறை பிரித்து படித்து விட்டால்தான் என்ன என்று தோன்றியது. இந்த வாதமும் முடிவும் அவனுக்கு பிடித்திருந்ததுதான் என்றாலும் எல்லாமே ஒரு தரப்பு நியாயங்களாக தானே உருவாகி கொண்டு விட்டோம் என்கின்ற குற்ற உணர்ச்சி அதுதான் அவனை தடுத்து கொண்டிருந்தது. ஆயிரம்தான் காரணங்கள் சொன்னாலும் சியாமளாவின் அனுமதியின்றி இதை பிரித்து பார்ப்பது சரியில்லை என்பதாக மனதின் ஒரு பகுதி விடாமல் சொல்லிக் கொண்டே இருந்தது.
பேசாமல் தூங்கும் பெண்ணை எழுப்பி கேட்டுவிடலாமா? கேட்கலாம். ஆனால் என்ன கேட்பது? என்னிடம் மறைக்கிற அளவு என்ன விஷயம் எழுதுகிறாய் என்றா? அவள் மறைப்பது என்று தீர்மானித்த பின் எதை மறைக்கிறாய் என்று கேட்பது அநாகரிகம் அல்லையா? இது எனக்கான ரகசியம் என்று அவள் நினைத்திருக்கும் போது அது என்னன்னு தான் சொல்லேன் என்று குடைந்தால் கணவன் என்கின்ற உறவை ஆதிக்கத்துக்கு பயன்படுத்துகிற கோழைத்தனம் அல்லையா? அந்த டைரியினுள் அப்படி என்னதான் இருக்க முடியும்? அன்றாட செலவு கணக்கு, அல்லது ஸ்ரீராம ஜெயம், அல்லது பப்பாளி ரசம் வைப்பது எப்படி, அல்லது 30 நாட்களில் ஆங்கில படங்கள், அல்லது என் கணவனிடம் எனக்கு பிடிக்காத விஷயங்கள், அல்லது அவருக்கு தெரியாமல் நான் சேமித்து வைத்திருக்கும் சிறுவாட்டு தொகை விவரங்கள், அல்லது சியாமளாவின் பழைய காதல் கடிதம் ஏதாவது. இப்படிப்பட்ட அதீத கற்பனைகளை எல்லாம் அவன் வெறுத்தான். என்றாலும் இந்த சந்தர்ப்பத்தில் வேறேதும் நினைக்க தோன்றவில்லை என்பதும் உண்மை. ஆனால் சியாமளா எழுதியிருக்கின்ற விஷயம் எதுவானாலும் அதன் முன் இப்போதைய பின் விளைவுகள் எந்த அளவு தீர்மானவையாக இருந்தாலும் தனக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சி எதையும் உண்டாக்கப் போவதில்லை என்று அவன் உறுதியாக நினைத்தான். சியாமளாவின் மீது அவன் கொண்டிருக்கும் நேசத்தையோ புரிதலையோ அவற்றால் நிச்சயம் குறைத்து விட முடியாது. அப்படியானால் தான் இப்போது அதை அறிய துடிப்பது ஏன்? அதுதான் அவனுக்கு புரியவில்லை. அந்த டைரியில் எழுதப்பட்டிருக்கும் செய்திகளை காட்டிலும் தனக்கும் சியாமளாவுக்கும் இடையே இப்படி ஒரு ரகசியம் தோன்றி மறைகிறதே என்னும் எண்ணம்தான் அவனுக்கு தாங்க முடியாத வலி உண்டாக்கியது. அதிவேகமாக சுழலும் சக்கரத்தின் மையத்தில் ஒரு சிறிய மிகச்சிறிய புள்ளி அசைவற்று உறைந்திருக்குமே, அதுபோல மிக அந்யோன்யமான தம்பதிகளிடையேயும் இது போன்ற ரகசியங்களை தவிர்க்க முடியாதோ? அவன் கண்கள் இறுக மூடிக்கொண்டான். இரண்டு விழிகளிலும் இரண்டு மெகா சக்கரங்கள் சுழல துவங்க முந்தைய கனவில் பார்த்த அயோக்கியர்கள் அந்த சக்கரங்களின் மேல் அமர்ந்து கொண்டு சிரிக்கிறார்கள். எப்போதோ படித்த ஒரு குழந்தை கதையை நினைத்து கொண்டான் அவன். அந்த கதையில் ஒரு பூனை வரும். இந்த காதுக்கும் இந்த காதுக்குமாக அகலமாக சிரிக்கும். பின்னர் திடுமென்று மறைந்துவிடும். அந்த சிரிப்பு மட்டும் அந்தரத்தில் நிலைத்திருக்கும். அதை ஆச்சரியத்துடன் பார்த்த கதாநாயகி பெண் சொல்வாள், சிரிப்பில்லாத சிடுமூஞ்சி பூனைகளை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனால் பூனையே இல்லாத சிரிப்பை இப்போதுதான் பார்க்கிறேன். அதுபோல முகமற்ற அந்த மனிதர்கள் அவன் கனவில் சிரித்தார்கள். சுழலும் சக்கரங்களின் விளிம்பில் உட்கார்ந்து கொண்டு அதன் மையத்தில் சுழலாமல் நிலைத்திருக்கும் புள்ளியை சுட்டி காண்பித்து அவனை கேலி செய்து இன்னும் பெரிதாக சிரித்தார்கள். அவர்களை திட்டுவதா, தாக்குவதா அல்லது கவிழ்ந்து அமர்ந்து அழுவதா என்று அவன் முடிவு செய்வதற்குள் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கி போனான். சியாமளா அவனை உலுக்கி எழுப்பிய போது அறை ஜன்னல்களின் திரை விலகி கிழக்கு வெளிச்சம் தரை எங்கும் பரவி இருந்தது. அவன் சிரமமாய் எழுந்து அமர்கையில் சியாமளா புன்னகையுடன் கேட்டாள், என்னது மாப்பிள்ளைக்கு பஞ்சு மெத்த பிடிக்காம சோஃபாவிலேயே தூக்கம்? கையிலிருந்த டைரியை மறைக்க வேண்டுமோ என்று யோசித்தபடி அதை மேஜை மேல் வைத்தான் அவன். அதிகாலையில ஏதோ கனா கண்டு முழிச்சிட்டேன் சியாமளா, அப்புறம் எதுக்கு இங்க வந்தேன்னா எனக்கு நினைவில்லை. சரி எழுந்திருச்சு ஃப்ரெஷ் பண்ணுங்க, காஃபி தரேன் என்றபடி அந்த டைரியை எடுத்து ஓரமாக போட்டாள் சியாமளா. அப்போது அவளது முகத்தில் சிறு அயற்சியோ சலனமோ கூட இல்லை. தினம்தோறும் காலை எழுந்ததும் போர்வைகளை மடித்து தலையணைகளை நேராக்குவது போலதான் அவளது அந்த செய்கை இருந்தது. அத்தனை நேரமாய் அவன் அந்த டைரியை டைரிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தில் 100ல் ஒரு பகுதியை கூட சியாமளா அதற்கு வழங்கவில்லை. சொல்ல போனால் ஒருவித அலட்சியத்துடன் தான் அவள் அந்த டைரியை தூரமாக வீசினாள். சியாமளா சமையல் அறைக்குள் சென்ற பிறகு சில வினாடிகளுக்குள் அவன் அந்த டைரியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் வீசிய வேகத்தில் அதன் முதல் பக்கம் திறந்து மற்ற பக்கங்கள் காற்றில் அலைப்பாய்ந்தன. ஆனால் ஏனோ அவற்றில் என்ன இருக்கிறது என்று வாசிக்கும் ஆர்வம் இப்போது அவனுக்கு இல்லை. தரையெங்கும் படர்ந்திருந்த வெயில் வளையங்களை மிதித்தபடி அவன் குளியல் அறைக்கு சென்றான். கிச்சனில் வேலையாயிருந்த சியாமளா ஏதோ ஒரு பாட்டை மெலிதான குரலில் பாடுவது ரம்மியமாக கேட்டுக்கொண்டிருந்தது. இன்று மாலை அவளை ஒரு நல்ல இசை கச்சேரிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அப்போது நினைத்து கொண்டான் அவன்.